ஷடாட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க சுவாகா. வெற்றிவேலுக்கு அரோகரா. இது திருப்புகழ் 21வது பாடல். திருச்செந்தூர் முருகனை பற்றி நம்முடைய அருணகிரி சுவாமிகள் பாடிய பாடல். அவர் தன் கருத்துக்களை எல்லாம், தான் பட்ட துன்பங்களை எல்லாம் இங்கே விவரித்து வருகிறார். அடுத்து முருகனின் அருளையும் வேண்டுகிறார். தங்களது அழகிய கைகளால் மென்மையான கூந்தலை சிக்கெடுமா திருப்பி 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 விடுங்க. ஆமாம், லேஸ் கொஞ்சம் லேசா. போதும் போதும். இப்படி அழகிய கைகளாலே மென்மையான கூந்தலை சிக்கு எடுப்பவர்களை போல பாவனை செய்கிறார்கள். ஒரு பக்கம் மகளிர் மாலை பொழுதினில் மனைக்கு வெளியே நின்று வெளியில் போகும் ஆடவர்களை எல்லாம் அன்பு கொள்ளுமாறு, நீங்களா போறீங்க, என்ன தெரியாது உங்களுக்கு, அன்று ஒரு நாள் நீ இங்க வந்து போனீங்களே ஞாபகம் இல்லையா, அதன் பிறகு உண்மை நாம் பார்க்கவே இல்லை என்று சொல்லுவார். அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் கூட பொழுது போகவில்லை, தூக்கமும் வரவில்லை. எங்கள் உள்ளத்தை எல்லாம் வேறு யார் அறிவார்கள்? நீங்கள் முன்பு கொடுத்த பொருள் போதாதோ? மேலே இன்று இன்னும் வேறு தந்தால்தான் உறவு. இது எதற்கு? இதுவரை கொடுத்த பொருள் மாத்திரம் போதாதா? நான் நிற்கும் வீடு என்னுடையதுதான், உள்ளே வாரும் என்று மனப்பொருத்தம் பேசும் பொதுமகளிரின் மாய லீலைகள் எல்லாம் இன்பமாகிய நஞ்சுக்குழியில் வீணாக விழாத வண்ணம் என்னை காக்க வேண்டும் முருகா என்று முருகனிடத்திலே தான் செய்த தவறுகளை எல்லாம் அங்கே அடையாளப்படுத்தி தன்னை அப்படி ஒரு தீய வழியிலே வாழ்க்கையை வாழாமல் நல்ல வழியிலே வாழ வேண்டும் என்று முருகா நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். மேகங்கள் இருக்கிறதே, இன்புற்று உலவும் வானாக, வானத்திலே மேகங்கள் இன்பமாக உலா வருகிறது. ஆகாயத்திலே அன்று தோன்றிய காற்று பெருங்காற்றுடன் கூடி பகைமைகள் எல்லாம் நீராக்கும் வன்மை கொண்டுள்ள எரிகின்ற நெருப்பாகவும் இருக்கிறது. வானத்திலே மேகங்கள் இருக்கிறது, ஆகாயத்திலே காற்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெருங்காற்றுடன் கூடி பகைகளை நீராக்கும் வன்மை உடைய நெருப்பாக இருக்கிறது, நெருப்பும் உருவாகிறது. அதிலே ஒளித்து எழுகின்ற நீராகவும் இருக்கிறது. இப்படி இயற்கையெல்லாம் சொல்லி கடல் என்னும் நீர் சூழ்ந்த ஆடையை அணிந்த பூமியாகவும் இந்த பூமி இருக்கிறது. கடல் என்னும் நீர் சூழ்ந்த ஆடை அணிந்திருக்கிறது பூமி என்று சொல்லி ஏழு உலகங்களும் புகழ்கின்ற நீயாகவும் நானாகவும் தாமரை மலரில் வாழும் பிரம்மனாகவும் உங்கள் தந்தையாகிய சங்கரராகவும் இருக்கிறார். அச்சம் தரும் அந்த கூட்டங்கள் ஆகவும் மூல பிரகிருதியாகவும் எதிலும் இறுதியில் தோயாது இருக்கின்ற மாயவனாகிய திருமாலினுடைய மருமக பிள்ளையே அப்பா, ஆக இந்த 7 உலகங்களும் புகழ்கிறது நீதான், உன்னைத்தான் புகழ்கிறார்கள். உன்னை புகழ்பவன் நானாக இருக்கிறேன். தாமரை மலரிலே வாழும் பிரம்மனாக நீதான் இருக்கிறாய் முருகா. உங்கள் தந்தை இருக்கிறாரே சங்கரர், அவரும் இருக்கிறார். அண்டக்கூட்டங்களாகவும் நீ இருக்கிறாய் முருகா. பிரகிருதியாகவும் மூலப்பெரு நீ இருக்கிறாய். எதிலும் இறுதியில் தோயாது இருக்கின்ற மாயவனாகிய திருமால் இருக்கிறாரே, அவர் எதிலும் தோயாமல் இருக்கிறார். அவருடைய அப்படிப்பட்ட திருமாலின் மருமகனே அப்பா, தெளிந்த நீர் குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊர் இருக்கிறது ஒரு இடம். அங்கே தெளிந்த நீர் குளங்கள் இருக்கிறது, சோலைகள் இருக்கிறது, சங்குகள் விளங்குகிற நகரம். இப்படிப்பட்ட ஊர் தான் திருச்செந்தூர். அப்படி சங்குகள் நிறைந்த ஊர், தெளிந்த நீர் குளங்கள் உள்ள ஊர், சோலைகள் இருக்கிற ஊர், சிறப்பான ஊர் திருச்செந்தூர். அந்த ஊரில் வாழ்கிற முருகப்பெருமானே, உன்னை நினைந்து வாழ்பவர்கள் அனுபவித்த மனம் அறியும் தேனே, உன்னை நினைந்து வாழ்ந்தாக்கா அவர்களுக்கு அனுபவத்திலே நல்ல செய்திகள் எல்லாம் நல்ல நிகழ்வெல்லாம் வரும். அதனால உன்னை நீ தேன் போன்றவன், உன்னை பேசினால் உன்னை பாடினால் தேன் மாதிரி இருக்கும் மனசு, வாழ்க்கை தேனாக இருக்கும். தேவர்களின் பெருமானே என்றெல்லாம் இதை சிறப்பித்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்போ பாட்டை பார்ப்போம். அங்கை மென்குழலாய்வார் போலே சந்தி நின்றையலோடே போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர அரீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோ நாமீதே அன்றும் இன்றும் ஓர் போதோ போகாது உயில்வாராம். எங்கள் அந்தரம் வேறாரோரார்வார் பண்டு தந்தது போதாதோமேன் இன்று தந்துர ஓதா நீதே இனிது போதாது இங்கு நின்றது என் வீடே வாரி என்று இங்கு அணங்கிகள் மாயாலிலா இன்ப சிங்கியில் வீணையே வீழாது அருள்வாயே. மங்குல் இன்புருவானாய் வானூடன்ற அரும்பிய காலாய் நீள்கால் மந்துரும் பகை நீராவிராயேறி தீயாய் வந்து இறைந்தெழு நீராய் நீ சூழ் அம்பரம் உனை பாராய் பாரேழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோனாய் உங்கள் சங்கரர் தாமாய் நாமாரண்ட பந்திகள் தாமாய் வானாய் ஒன்றினும் கடை தோயா மாயோன் மருகோனே.
பொந்தடம்பொழில் நீடூர் கோடூர் இலம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சறிதேனே வானோர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருச்செந்தூர் 21வது பாடல் திருப்புகழை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசன் முகணேச ஷடாசனே என் வாக்கிலும் எனிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரிம் வேல் காக்க. ஸ்வாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.